எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் பூரா ஃபேமிலி தீபாவளி அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் இந்த இனிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தமிழ் எவ்வளவு கைத்தூக்க பார்க்கலாம் ஓ நிறைய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த இனிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து உங்களை சந்திக்கின்ற நல்லதொரு வாய்ப்பை நல்கி இருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அருமை தம்பி ஜெகதீஷ் அவர்களே அன்பிற்கிணிய மண்டல குழு தலைவர் பெரிய தொழிலதிபர் ஸ்ரீராம் ஸ்ரீராம்ஜி அவர்களே அன்பிற்கிணிய நரேந்திரன் அவர்களே அன்பிற்கி விஜயகுமார் அவர்களே அன்பிற்கி கலைச்செல்வி அவர்களே லண்டன் முருகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஜெகதீஷோடு இருந்து ஒத்துழைப்பை நல்கி இருக்கின்ற இருக்கின்றமா உட்கார்ந்து நடுவில் வேற ஏதாவது மேடையில் உங்க வட இந்திய சார்ந்த ஒரு பெண்மணி இப்படி மேடையில் உட்கார முடியுமா இதுதான் மூமெண்ட் அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மேடை இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அன்பிற்கினிய சகோதரி சங்கீதா அவர்களே மிக அற்புதமாக மேடைகளை பேசி அன்பு சகோதரி வர்ஷா அவர்களே வர்ஷாக்கு எல்லாரும் ஒரு ஓ போடலாமா தாராளமா திரளாக வருகை தந்திருக்கின்ற வட இந்திய பெருமக்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த மகிழ்ச்சி கலந்த தமிழக முதல்வர் அவர்கள் கூறியது போல் மாண்மிகு எங்களுடைய அன்பிற்கினிய துணை முதலமைச்சர்கள் கூறியது போல் நம்பிக்கை வைத்திருக்கின்ற அனைவர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எங்களை பொறுத்தளவில் இனம் மதம் உணர்வு மொழிகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் மக்கள் உறுதாய் பிள்ளைகள் மனிதன் மனித நேயம் என்பதை காக்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கின்றது இதில் பிளவுகள் என்பதற்கு இடம் இல்லை எல்லா நிலையிலேயும் எல்லா வகையிலேயும் இந்தியை நாங்கள் படிக்கக்கூடாது என்று சொல்ல மாட்டோம் ஆனால் இந்தியை கட்டாயமாக திணிப்பதைத்தான் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கும் என்ற நிலைப்பாட்டில் என்றைக்கும் உறுதியோடு இருக்கின்றோம் அந்த வகையிலே தமிழகத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு பார்த்தால் வட இந்திய மக்கள் அதிகமான அளவிற்கு பெரும் தொழிலதிபர்களாக தொழில் செய்கின்ற ஒரு கேந்திரமாக விளங்குகிறது என்றால் அது சென்னை மாநகரம் தமிழ்நாட்டில்தான் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக கூற பதிவு அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் என்றால் தமிழ்நாட்டுடைய மான்செஸ்டர் சவுகார்பேட்டை என்பதில் எந்தவிதமான மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது அந்த வகையில் வட இந்திய தொழிலாளர்களும் தமிழகத்திற்கு புலம்பெயர்ந்து பணியாற்றுகின்ற அந்த தொழிலாளர்களுக்கும் தொழில் செய்கின்ற தொழிலதிபர்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் இன வேறுபாடு இல்லாமல் முழுமையாக பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு அரசு உண்டு என்றால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற அரசு என்றால் அது மிகையாகாது அந்த வகையில் நீங்கள் எங்களை ஆதரித்தாலும் ஆதரிக்காவிட்டாலும் என்னாலும் நீங்கள் மனிதர்கள் மக்கள் என்ற நிலையோடு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் பத்திரிகையாளர்கள் அவரை சந்தித்து கேட்கிறார்கள் உங்களுடைய நிலைப்பாடு இந்த மக்களுக்கு எப்படி இருக்கும் என்று முதல்வர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள் வாக்களித்த மக்கள் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தோமே என்று பாராட்டுகின்ற அளவிற்கு எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் எங்களுக்கு வாக்களிக்காத மக்கள் இப்படி ஒரு முதல்வரை நாம் வாக்களிக்கவில்லையே தேர்வு செய்வதற்கென்று அவர்களே வருத்தப்படுகின்ற எங்களுடைய செயல்பாடு இருக்கும் என்று முதலமைச்சர் அந்த கூற்றுக்கேற்ப இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் நடந்து கொண்டிருக்கின்றது தனியொரு மனிதன் யாருக்கு விதமான பாதிப்பு என்றாலும் அது தன்னுடைய இயக்கத்தை இருந்தாலும் துணிந்து அதன் மீது நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழக முதல்வருடைய கரங்களை இந்த தீபாவளி திருநாளில் பலப்படுத்துவோம் வளப்படுத்துவோம் என்று சபதம் ஏற்க வேண்டும் என்று அன்று இந்த வட இந்திய மக்களை கேட்டுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய இருக்கின்ற நல்லாட்சிக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஜெஸ்டி கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இண்டியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இண்டியா